வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான மாதிரி வினாத்தாள் வந்து எதில் download பண்ணுறதுன்னு இது வரைக்கும் download பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த லிங்க் ஓப்பன் ஆகலைன்னு சொன்னாங்க. அதனால் நான் எப்படி download பண்ணுறதுன்றதை இதில் போய் உங்களுக்கு download பண்ணி இப்போ காமிக்கிறேன். டிஎன்எஸ்சிஇஆர்டி அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னம்னா ப்ரௌசரில் வந்து உள்ளே போகும். அந்த டிஎன்எஸ்சிஇஆர்டி ஆர் டாட் ஆர்ஜ் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே வந்து இந்த ப்ரௌசர் ஓப்பன் ஆகும். அதிலேயே கொடுத்துருக்காங்க click here higher secondary first year model question paper and answer key அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை click பண்ணீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளே போகும். உள்ளே போனோன்னே வரிசையாக கொடுத்துருக்காங்க. First Tamil, English, maths, science, physics, chemistry, biology, botany. அந்த பயாலஜி பாட்னிங்கிறத click பண்ணீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு தாவரவியல் பாடத்திற்கானதும், உயிரி விலங்கியல் அப்படிங்கிறத click பண்ணிங்கன்னா விலங்கியல் பாடத்திற்கானதும் தனியாக ஓப்பன் ஆகும். இதே இது தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வியூன்னு கொடுக்குறத click பண்ணிங்கன்னா வியூ இப்போ வியூ ஆகும். அடுத்த சைடு இருக்கிறத பக்கத்தில் இருக்கிறத click பண்ணிங்கன்னா இரண்டாவது வியூன்னு இருக்கிறத click பண்ணிங்கன்னா அது வந்து விடை குறிப்புக்கு இருக்கக்கூடிய தனி பகுதி. இப்போ தாவரவியல் பாடத்திற்கு எப்படி download பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஏன்னா முக்கியமான பாடத்திட்ட முக்கியமான கேள்வி எதுன்னு என்கிட்ட நிறையா பேர் கேட்குறாங்க. நான் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லிடலாம். தெரியாததுக்காக ஒரு வீடியோ போட்டு உங்களுடைய நேரத்தை வீணாக்கிறதுக்கு நான் விரும்பலை. அதனால தான் மற்ற பாடங்களுக்கு தெரியாத பாடங்களுக்கு நான் போடாமல் இருந்தேன். இதை எப்படி download பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய ஐந்து மதிப்பெண் வினாக்கள், மூன்று மதிப்பெண் வினாக்கள் நீங்கள் பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னம்னாலே ஐந்து மதிப்பெண் வினாக்கள் கண்டிப்பாக பதினாலு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு ஏழு ஃபைவ் மார்க் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஏழில் வந்து குறைந்தபட்சம் நீங்கள் நாலுலேருந்து அஞ்சு வரைக்கும் கண்டிப்பாக படிச்சிட்டீங்க அப்படின்னு பார்த்தோம்னா அட்டன் பண்ண முடியும். இப்போ இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உயிரி தாவரவியல் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறேன். இது வந்து இங்கிலீஷ் மீடியம் மாணவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெப் பேஜில் ஓப்பன் ஆகும். அந்த க்ளோஸ்ன்னு கொடுத்துறாதீங்க, கீழே ஓப்பன்னு காமிக்கும். அதை click பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக download கேட்கும். நீங்கள் download கொடுத்துடலாம். download ஆனனேயே அந்த ப்ரௌசரில் வந்து அந்த இது பிடிஎஃப் வந்து download ஆயிரும், ஓப்பன் ஆயிரும். இப்போ பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டேட் போர்டு இங்கிலீஷ் மீடியம் மாணவர்களுக்கு வந்து இது ஓப்பன் ஆயிருக்கு. எழுபது மார்க் வந்து முதல் பதினஞ்சு ஒன் வேர்டு. இந்த ஒன் வேர்டு வரிசையாக இருக்குது. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. இது நீங்கள் download பண்ணி ப்ரௌசரில் போய் நீங்களே download பண்ணிக்கலாம். என்ன பாடத்துக்கு தேவையோ அதுக்கு நீங்கள் download பண்ணிக்கலாம். ஸ்க்ரோல் பண்ணுறீங்கன்னா கீழே அப்படியே ஓப்பன் ஆகும். முதல்ல வந்து இது டூ மார்க் கொஸ்டின், அடுத்து ஆறு டூ மார்க் கொஸ்டின் வந்து டூ மார்க் கொஸ்டினில் வந்து இது கம்பல்சரி கொஸ்டின் வந்து இதில் கிடையாதுன்னு நினைக்கிறேன், இல்லை. அதேமாதிரி த்ரீ மார்க் கொஸ்டினில் வந்து question number thirteen twenty nine வந்து கம்பல்சரி கொஸ்டின். அந்த இருபத்தி ஒன்பதாவது கேள்வி வந்து கண்டிப்பாக வந்து மாணவர்கள் அட்டன் செய்யணும். அடுத்து இருக்கக்கூடியது ஃபைவ் மார்க் கொஸ்டின். அது ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கலாம். அடுத்து கீழே இருக்கக்கூடியதில் ஆன்சர் கீயும் அதிலேயே கொடுத்துருக்காங்க. அதாவது டூ மார்க் கொஸ்டினுக்கும் ஆன்சர் கொடுத்துருக்காங்க, ஒன் வேர்டு கொஸ்டினுக்கும் ஆன்சர் கொடுத்துருக்காங்க, ஃபைவ் மார்க் கொஸ்டினுக்கு பேஜ் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. த்ரீ மார்க் கொஸ்டினுக்கு ஆன்சர் கொடுத்துட்டாங்க. ஃபைவ் மார்க் கொஸ்டினுக்கு வந்து அந்த ஃபைவ் மார்க் கொஸ்டின் வந்து எந்தெந்த பேஜ் நம்பரில் இருக்குது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. வால்யூம் ஃபஸ்ட்டில் வந்து page number fifty seven economics economic importance in ஜிம்னோஸ்பெம்மா ஜிம்னோஸ்பெம் வால்யூம் ஃபஸ்ட்டில் வந்து பேஜ் நம்பர் எயிட்டி டூவில் இருக்குது, டேபிள் டூ பாயிண்ட் சிக்ஸ் அந்த பேஜ் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த பகுதி வந்து மாணவர்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு பார்த்தோம்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து எந்த மாதிரியான வீடியோ தேவை அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தேர்வுக்கு வந்து பயனுள்ள வீடியோக்கள் நான் போடுறேன். Thank you friends.